எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையல்லேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி வாங்க வெந்தய குழம்பு வைக்கலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெந்தய குழம்பு வந்து உடம்பு ரொம்ப குளிர்ச்சிங்க. இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு வாரமாக இருந்தாலும் அந்த குழம்பு கெட்டு போகாது. இருக்க இருக்க டேஸ்ட் அதிகமாகிட்டே இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் எண்ணெய் ஊற்றலை. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கரிஞ்சிரும். வெந்தயம் கரிஞ்சிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து கசப்பு வந்துடும். அப்புறம் குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் வந்து 100 ml நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. வத்த குழம்புக்கு இந்த வெந்தய குழம்புக்கெலாம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றினீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டு இது நல்லா வறுபடட்டோங்க. ஏன்னா கரிஞ்சிடக்கூடாது. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த வத்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ இது வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம் போட்டு இது நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா மசியணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ உப்பு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு ஸ்பூன் இதில் போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு தட்டு போட்டு மூடிட்டு கேஸை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும்ங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். சூப்பராக வெந்தய குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ லைட்டாக கிண்டிக்கங்க. இந்த குழம்பு வந்து ஒரு வாரமானாலும் கெட்டு போகாதுங்க. இது நாள் ஆக ஆக குழம்பு வந்து டேஸ்ட்டு வந்து கூடுமே தவிர குறையாது. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.